வணக்கம். Akshu Samayalல இன்னைக்கு பால் பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 3லேருந்து 5 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை முதல்ல பார்க்கலாம். அரை கப் வறுத்த சேமியா, சாதா சேமியா இருக்குன்னா நீங்கள் லேசாக ஒரு சட்டியில் போட்டு எண்ணெய் எதுவும் சேர்க்காம வறுத்து வச்சுக்கோங்க. 3ல் 1 கப் ஜவ்வரிசி, அதுக்கு ஒரு கப்லேருந்து 1.5 கப் வரைக்கும் சர்க்கரை, அரை லிட்டர் பால், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உடச்ச முந்திரி பருப்பு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் 2ஆ 4ஆ நறுக்குன பாதாம் பருப்பு கூட உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உலர்ந்த திராட்சை அதாவது கிஸ்மிஸ் பழம், 3 ஏலக்காய், ஒரு சிட்டிகை குங்குமப்பூ. முதல்ல நான் ஒரு பேனில் கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு 2 கப் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதனால் கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற அந்த ஜவ்வரிசியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து மூடி வச்சுருங்க. ஒரு 7 நிமிஷம் ஆகட்டும், அது வந்து நல்லா வேகணும். சேமியாவும் சேர்த்து வச்சிங்கன்னா சேமியா சீக்கிரம் வெந்துடும், ஜவ்வரிசி வேகிறதுக்கு நேரம் பிடிக்கும். அதனால் முதல்ல ஜவ்வரிசியை வந்து ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் ஒரு முக்கால் வேக்காடு வந்ததுக்கப்புறம் சேமியாவை சேர்த்திங்கன்னா ரெண்டும் ஒன்றா கரெக்டாக வெந்து வந்துடும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டையும் சேர்த்து போட்டுட்டிங்கன்னா சேமியா குழஞ்சி போயிடும், ஜவ்வரிசி வந்து வேகாமல் இருக்கும். அதனால் முக்கால் வெந்ததுக்கப்புறம் சேமியாவை சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். அதுக்குள்ளே நான் வந்து ஒரு மிக்சியில் ஏலக்காயை பொடிச்சிக்க போகிறேன். அது கூடயே குங்குமப்பூவையும் சேர்த்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெறுமனை அரைச்சா அந்த ஏலக்காய் வந்து பொடியாக அரையாது. கொஞ்சம் சீனி சேர்த்து அரைச்சிங்கன்னா அரைச்சிரும். அதுக்கப்புறம் அதை மிச்ச சர்க்கரை கூட சேர்த்து தட்டி வச்சுக்கோங்க. இப்போ சேமியா நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் அரை லிட்டர் பாலை சேர்த்து திரும்பி கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. பால் பொங்கிராம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டி விட்டுருங்க. முதல்லயே பாலில் வந்து நீங்கள் சேமியாவையோ ஜவ்வரிசியோ வேக வச்சிங்கன்னா பால் ரொம்ப வற்றி நல்லா வராது. அதனால் தண்ணியில் வேக வச்சு அந்த தண்ணிலாம் சுண்டி வந்துடும் போது பாலை சேருங்க. இப்போ பால் நல்லா பொங்க ஆரம்பிச்சிருச்சு. நான் இன்னொரு ஸ்டவ்வில் அந்த 1 டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் கூட சேர்க்கலாம், நல்லா மணமாக இருக்கும். நெய் சேர்த்து அது காஞ்சதுக்கப்புறம் முந்திரி பருப்பையும் பாதாம் பருப்பையும் போட்டு பொன்னிறம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. பொன்னிறம் வந்த உடனே வச்சிருக்கிற கிஸ்மிஸ் பழம் அதாவது உலர்ந்த திராட்சையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. இதுக்கு நடுவில் நான் பாயசத்தில் சர்க்கரை அதாவது சீனியை சேர்த்து கலக்கிக்க போகிறேன். பால் நல்லா கொதி வந்துருச்சு. நான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொங்க விடாமல் ஒரு 3 நிமிஷம் அதை வந்து அப்படி கொதிக்க விட்டேன். கொதிக்க விட்டதுக்கப்புறம் சர்க்கரையும் சேர்த்துட்டேன். இப்போ பாதாம் பருப்பும் முந்திரி பருப்பும் நல்லா பொன்னிறம் வந்துருச்சு. இப்போது அந்த உலர்ந்த திராட்சையும் சேர்த்து அந்த கிஸ்மிஸ் வந்து நல்லா உப்பி வந்த உடனே இதை அப்படியே எடுத்து இங்கே கொதிச்சிட்டு இருக்கிற பாயசத்தில் கொட்டிடலாம். நெய் சூடாக கொட்டும்போது கொஞ்சம் பொங்கும், அதனால கேர்ஃபுல்லாக மெதுவாக ஊற்றுங்க. ரொம்ப பொங்கிச்சுன்னா தீயை வந்து கொஞ்சம் சிம்மில் போட்டுக்கோங்க. கூட ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்குனீங்கன்னா பாயாசம் தயாராயிரும். உங்களுக்கு குங்குமப்பூ வாசனை பிடிக்கல அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிட்டு வெறுமனே ஏலக்காய் மட்டும் பொடிச்சு போடலாம். இனிப்பு வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சில பேர்த்துக்கு ரொம்ப இனிப்பு பிடிக்காது, சில பேர்த்துக்கு ரொம்ப தித்திப்பாக இருக்கணும். அதனால தான் 1லேருந்து 1.5 கப் உங்களுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.